எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் 16/3/2025 வாரம் ராசி பலன் மேசம். மேசத்திற்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து இருந்தன. இப்போ சூரியனும் இந்த வாரத்தில் இணையிறாரு. இங்கே உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறாரு. இரண்டாம் இடத்தில் குரு, அதே போல் ஆறாம் இடத்துல கேது. சந்திரன் பார்க்கும்போது இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இப்போ இந்த வாரம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்க்கும் பொழுது புதன் நீச்சம் பெற்று சுக்கிரன், சூரியன், ராகு ஆகிய கிரகங்களுடன் இணைவு. கடந்த வாரத்தில் காட்டிலும் வேலையில் என்ன மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கிறாரு. எதிர்பாராத ஒரு லாபகரமான விஷயங்கள், ஒரு திருப்பங்கள் வேலையில் உண்டாகும். இங்கே 12ஆம் இடத்துல புதன் அமர்ந்திருக்காங்க. வெளி தூரத்தில் வசிப்பவர்களுக்கு வேலை அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். முயற்சிகள், எடுக்கக்கூடிய முயற்சிகளும் யாராவது ஒரு உதவியுடன் அந்த முயற்சிகள் சாதகமான ஒரு அமைப்பு பெறும். படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு 20, 21, 22 ஆகிய தேதியில் கவனமாக இருங்க. இந்த நாட்களில் சந்திராஷ்டம நாட்களும் வர, அதனால் குருவின் பார்வை இருக்கிறதுனால பெரிய சிரமங்களில் தவிர்ப்பீங்க. அடுத்ததாக இங்கே கடந்த வாரத்தில் சனி சூரியன் இணைவு பெற்றிருந்தாங்க. எதிர்பாராத அமைப்புகள் சனி சூரியன் தரும். அதனால் குழந்தைகள் விஷயத்திலும் அதே போல் இங்கே மூத்தவர்கள் லாபம், மனசில் இருந்த ஆசைகள் இது போன்ற அமைப்புகளில் சில தவறான முடிவுகள் இருந்திருக்கும். அந்த அமைப்புகள் விலகும். இந்த வாரத்தில் கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் சில விஷயங்களில் சாதகமான அமைப்பு உண்டாக போகிறது. இன்னும் இந்த மேச ராசி நண்பர்களுக்கு ஏழரை சனியினுடைய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி வரக்கூடிய சனி பெயர்ச்சி இருப்பதனால் அதற்கான ஒரு அறிகுறிகள் இப்பொழுதே தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அந்த விஷயங்களில் குறிப்பாக பணம் செலவு பண்ணுறக்கூடிய விஷயங்களிலும் உடல் நலத்திலும் வேலை சம்மந்தப்பட்ட இடங்களிலும் கவனமாக இருப்பது மேச ராசி நண்பர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்து.